சென்னை வில்லிவாக்கத்தில் ஸ்பா என்ற பெயரில் பாலியல் தொழில் நடத்தி வந்த நபர் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். வேலை தேடி சென்னை வரும் பெண்களை குறிவைத்து பாலியல் தொழிலில் தள்ளிய சம்பவத்தின் பின்னணி என்ன?
சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் பாலியல் தொழில் நடந்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அது தொடர்பாக விபச்சார தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அதில் வில்லிவாக்கம் ராஜாஜி நகர் வேதவாதி தெருவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஸ்பா என்ற பெயரில் பாலியல் தொழில் நடத்தி வருவது உறுதி செய்யப்பட்டது. அந்த குடியிருப்பை சுற்றி வளைத்த போலீசார் உள்ளே நுழைந்து சோதனை நடத்தினர். அப்போது பாலியல் தொழிலில் ஈடுபட்டிருந்த இரு பெண்களை மீட்டுள்ளனர். மேலும் ஸ்பா நடத்தி வருவதாக கூறி பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்த குமார் என்பவரை கைது செய்தனர். பின்னர் குமாரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் சம்பவங்கள் தெரிய வந்தன. வேலை தேடி சென்னை வரும் பெண்களை குறிவைத்து வேலை வாங்கி தருவதாக கூறி அவர்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியது தெரிய வந்தது. பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் குமாரின் ஸ்பாவில் எல்லை மீறி நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குமார் மீது வழக்கு பதிந்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குமாருக்கு உடந்தையாக இருந்த மேலும் சிலரை போலீசார் தேடி வருகின்றனர். மீட்கப்பட்ட இரண்டு பெண்களை அரசு மகளிர் காப்பகத்தில் ஒப்படைத்தனர். ஸ்பா என்ற பெயரில் பாலியல் தொழில் நடத்தி வந்த நபர் போலீசில் சிக்கியிருப்பது சென்னை வில்லிவாக்கத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.